ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் கனமும் மகிமையும் மாட்சியும் ஆராதனையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமென், ஆமென். 1 கொரிந்தியர் 10:28 எவராவது உங்களிடம் இது படையல் உணவு என்று சொன்னால் அவ்வாறு தெரிவித்ததை முன்னிட்டு மனச்சான்றை முன்னிட்டும் அதை உண்ண வேண்டாம். ஹல்லேலூயா. இப்போ உணவு இருக்கு, நம்ம சொந்த பந்தங்கள், நெருக்கம், பழக்கம், நண்பர்கள் நம்மகிட்ட வந்து பக்கத்து வீட்டிலேருந்து உணவு கொடுப்பாங்க. நாங்கள் இங்கே சாமிக்கு படைச்சோம், இன்றைக்கி எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்குறோம், நீங்களும் வாங்கி இந்தாங்க உங்களுக்கும் கொடுப்போன்னு நம்ம வீட்டில் வந்தோன்னே பார்ப்போம், கறி சோறா இல்லை அது நல்ல ஒரு பிரசாதமாக வாங்கிட்டு போய் தின்றுவாங்க. அவங்க வந்து நாங்கள் படைக்கலை, நாங்கள் படைச்சதில்லை, நாங்கள் செஞ்சோம் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அது சாப்பிடலாம். ஆனால் நாங்கள் படைச்சோம், நாங்கள் கடவுள் சாமிக்கு படைச்சோன்னு சொன்னால் அதை உண்ணலாமா? உண்ணக்கூடாது. உண்ணுனா என்ன வரும்? அந்த சாமியுடைய ஆவி அந்த வீட்டுக்குள்ள நுழையும், பரிசுத்த ஆவி விலகி போயிடுவார். அப்படிப்பட்ட உணவை யாரும் உண்ணாதீங்க. உண்டு இருந்தால் தெரியாமல் இருந்தால் மன்னிப்பு கேளுங்க. யாராவது படைச்ச உணவை கொடுத்தா நீங்கள் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா அது உங்களுக்கு அழிவு. அந்த ஆவி அதில் வருது. எதுக்கு படைத்தாலும் அது யாருக்கு படைக்கிறாங்க? பிசாசுக்கு படைக்கிறாங்க. அந்த உணவுடைய அதிகாரி யாரு? பிசாசு. நாம் எந்த உணவையும் ஜெபித்து சாப்பிடணும். ஆண்டவரே இதை பரிசுத்தப்படுத்தி எனக்கு கொடுங்க, நீ கொடுத்ததுக்காக நன்றி, இந்த உணவு கொடுத்ததுக்காக ஆசீர்வதிங்க, பரிசுத்தப்படுத்துங்கன்னு சாப்பிடணும். பிரைஸ் the Lord. காசு கொடுத்து வாங்கினா அதில் எந்த ஆவியும் வராது. நம்ம காசு கொடுத்துட்டோம். இலவசமாக வாங்கி சாப்பிட்டா ரொம்ப ஜெபம் பண்ணி தான் சாப்பிடணும். ஏன்னா அவங்க ஆவி அந்த உணவில் வரும். யாராவது இலவசமாக கொடுத்தாங்கன்னா வாங்கி வாங்கி சாப்பிட்றாதீங்க. அவன் வீட்டிலேருந்து கொடுத்தா, இவன் வீட்டிலேருந்து கொடுத்தா, அவன் வீட்டில் டக்கு டக்குன்னு வாங்கி சாப்பிட்றாதீங்க. அதில் ஆவி இருக்கும். ஒரு வேளை ஜெபம் பண்ணிட்டு சாப்பிடணும். அது வந்து படைக்காது. படைச்சிட்டுன்னு சொன்னாங்கன்னா இல்லை எங்களுக்கு வேண்டான்னு சொல்லிடுங்க. அந்த உணவு சாப்பிடாதீங்க, வாங்காதீங்க. புரியுதா? தெளிவாக புரியுதா? தெளிவாக புரியுதா? அவங்க படைச்சேன்னு சொன்னால் நீங்கள் வாங்கக்கூடாது. படைக்கலைன்னு சொன்னால் வாங்கலாம். வாங்கினா கூட என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணி சாப்பிடணும். 1 கொரிந்தியர் 8:13 ஆகையால் என் சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு நான் உண்ணும் உணவு ஒரு தடைக்கல்லாக இருக்குமானால் இறைச்சி ஒரு நாளும் உண்ணமாட்டேன், அவர் பாவத்தை விழ நான் காரணமாய் இருக்க மாட்டேன்.
ஒரு பிராமின் பக்கத்து வீட்டில் இருக்கார், இயேசு ஏற்றுக்கிட்டார், நம்ம ஜெபத்துக்கு வர்றார், நம்மளோட பழகுறார். அவர் வந்து கறி சாப்பிட மாட்டார், அவர் இறைச்சி சாப்பிட மாட்டார். அவருக்காக நம்ம இறைச்சி சாப்பிடாம இருக்கலாமா? சாப்பிடணுமா? அவங்க சாப்பிட்டா அந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு யோசிப்பாங்க, ஒரு மாதிரி நாத்தான் காவல்லாம் இருக்குது, ஐயா ஜெபத்துக்கு போகலாம் கூப்பிட்றாங்க, எனக்கு வர இஷ்டம் இல்லைங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அது பிடிக்காம இருக்கலாம். அவருக்காக நம்ம என்ன செய்யணுமா? சாப்பிடாம இருக்கணுமா? அவர் மாறலை, அவர் இந்துல இருக்கிறார், பக்கத்து வீட்டில் இருக்காங்கன்னு நம்மளோட பழகுறாங்க, அதனால நீங்கள் சாப்பிடாம இருக்க தேவையில்லை, அதனால சாப்பிடலாம். ஆனால் அவர் நம்மளோட இணைந்து ஜெபத்துக்கு வந்து நம்மளோட இணைந்து நம்மளோட பழகுறாங்க, ஒரு நல்ல ஃபேமிலியாக பழகுறாங்க, கறி சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு வெஜிடேரியன், ஆனாலும் இயேசு ஏற்றுக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணுமா? விட்டு கொடுக்கணும். சூழ்நிலையை பார், தேவனுக்காக எல்லாவற்றையும் தியாகம் பண்ணணும். உணவை அவங்க வந்து நம்மளோட பழகுறாங்க, பேசுகிறாங்க, ஆனால் வந்து அவங்க இயேசு ஏற்றுக்கிற மாட்டாங்க. அவங்க வந்து அவங்க சாமி கும்பிட்றாங்க, நம்ம வீட்டை சாக்கி சாப்பிடலாம், அது பாவம் இல்லை. ஒரு ஆத்மா மாறுவதற்காக நம்மளை தியாகம் பண்ண வேண்டியிருக்கு. Praise the Lord, ஹalleluya. ஒரு ஆத்மா மாறுவதற்கு நம்ம என்ன வேணாலும் ஆகணும். கிரேக்கனுக்கு கிரேக்கன் ஆகணும், யூதனுக்கு யூதன் ஆகணும். ஆனால் நம்ம உலகத்துக்கு தான் அப்படி ஆயிடுறோம், எல்லாமே ஆகணும். அப்போ அப்படி ஒத்துழைக்கணும். அதை தான் அங்கே சொல்கிறார், நீ கண்டதையும் சாப்பிடாத. ஒரு முஸ்லீம் பண்டிகை சாப்பிட மாட்டாங்க. நம்ம பண்டிகை சாப்பிடலாமா? இந்த ஆங்கிலோ இந்தியன்ஸ், வெள்ளைக்கார, இந்த நிறைய ஜனங்கள் பண்டிகை சாப்பிட்றாங்க. பண்டிகை வந்து பழைய ஏற்பாட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கு, புதிய ஏற்பாட்டில் சொல்லாமல் ஆண்டு செய்திருக்கிறார். நான் உங்களுக்கு செய்தி கொடுத்துருக்கேன், சொல்லாமல் செய்திருக்கிறார். அந்த உணவு வண்டியும் 2000 பண்டிகுட்டின்னா இன்றைக்கி ஒரு பண்டிகுட்டி ரேட்டு என்ன சொல்லுங்கள்? ஆண்டவர் போய் விவசாயத்தை அழிக்கலை, கோதுமை அழிக்கலை, அத்திப்பரத்தை வந்து சபிச்சார். கடைசியில் அது வந்து பலன் தரலன்னு சபிச்சார். எதையுமே அவர் அழிக்க, ஆடுகளை மேய்ச்சவனை போய் ஆடுகளாம் அங்கே போய் கடலில் விழுன்னு சொல்லலை. நான் ஆடுக்குள்ளே போகிறேன்னு பிசாசு கேட்கலை. அது பண்டிக்குள்ளே போகிறேன்னு சரி போயிட்டு போன்னு விட்டார். ஏன்னா அங்கே ஆடு மேய்ச்சிருக்க மாட்டான் எங்கேயாவது. அது போன்னு சொன்ன உடனே அது கடலுக்கு போகும்போது அந்த பண்டிக்குள்ளேருந்து தூக்கிட்டு போய் கடலில் சாவடிச்சிருச்சு. இது ஆண்டவருக்கு தெரியாதா? இயேசுக்கு தெரியாதா? இது சாப்பிடக்கூடாத ஒன்று வளர்த்துக்கிட்டு இருக்கான், இவன் சாப்பிடக்கூடாத ஒன்று வளர்த்து மக்களை கெடுத்துக்கிட்டு இருக்கான், தொலைஞ்சு போடான்னு சொல்லிட்டு அவன் சாப்பாடை அவனுடைய இதை அழிச்சார். இது ஞானமாய் புரிந்து கொள்ளணும். பைபிள் ஆண்டவர் அப்படியே எல்லாம் சொல்லணும்னு. உணவு எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு உனக்கு பழைய ஏற்பாடு சொல்லியாச்சு. அதை திரும்பி வந்து அப்போ முடிவெடுக்கும் போது சொன்னாங்க, எதை அதை விளக்கணும்னு சொன்னாங்க. அது சாப்பிட மாட்டாங்க. அது சாப்பிட்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, பிடிக்காதவங்களுக்காக சாப்பிடக்கூடாது. அவங்க இயேசு ஏற்றுக்கிறாங்க, ஐயா இந்த கிறிஸ்டின் பூரா கண்டதை சாப்பிடுவாங்க, எனக்கு இயேசு பிடிக்காதியா அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கான்.
அப்போ கண்டது சாப்பிடலாமா? யாருக்காவது பிரச்சனை இல்லைன்னா சாப்பிடலாம். பிரச்சனை இருந்தால் யோசிக்கணும். நான் சொன்னது புரியுதா? இப்போ ஒரு வனாந்திர காட்டுக்குள்ளே போயாச்சு, எதுவுமே இல்லை, பண்டிகை தான் இருக்குது, சாப்பிட வேணாம்னு சொல்ல, சரி நீ சாப்பிட்டு போ, உயிர் வாழ்றது. அது ஒரு சூழ்நிலை. ஒன்றுமே இல்லாத நேரத்தில் எதையோ ஒன்று சாப்பிட்றேன், உயிரே அடித்து கொல்லக்கூடாதுன்னு புத்தர் சொன்னாராம். கடைசியில் ஒரு பசியாக இருக்கும் போது புத்த கையால் பண்டி நின்றுச்சான், அடித்து சாப்பிட்டாராம். பேதி வந்து செத்து போயிட்டாருன்னு வரலாற்றில் இருக்குது. 1 பேதுரு 3வது அதிகாரத்தில் இருக்குது. 1 தீமோத்தேயு 2:9 2 9 தான் கரெக்டாக எழுதிக்கிறேன். அப்போ நீங்கள் என்ன செஞ்சாலும் இங்கே பாருங்கள், முடி அலங்காரம் பண்ணுறீங்களா, கண்ணை அலங்காரம் பண்ணுறீங்களா, மைய போடுறீங்களா, லிப்டிக் போடுறீங்களா, உடை உடுத்துறீங்களா, யாரை பாதிக்கக்கூடாது, மற்றவங்க பார்வைக்கு ஈர்க்கக்கூடாது. எதை வேணாலும் செய்ய வேணாம்னு சொல்லலை, உனக்கு எதை வேணாலும் நீ பயன்படுத்திக்க, நீ யாரையும் ஈர்க்கிறதுக்காக எதையும் செய்யாது, யாரோ பார்க்கறதுக்காக உடை உடுத்தாத. உன் அலங்காரம், உன் நகை, உன் உடை எல்லாம் மற்றவங்க பார்க்கணும்னு யோசிச்சினா நீ தான் பிசாசு. யார் பிசாசு?
அதை செய்யறவங்க.
எனக்கு தேவை ஒரு தோடு போடணும், போட்டுக்க. தலையை ஒழுங்காக சீவிட்டு போகணும், சீவிக்க. ஏதோ ஒரு இதை போட்டுக்கிற, போட்டுக்க. உனக்கு 4 பேர் போடுறது மாதிரி போட்டுக்க, 4 பேர் உடுத்துற மாதிரி உடுத்துக்க. ஆனால் எல்லாரும் விட நான் வித்தியாசமாக உடுத்தணும், எல்லாரும் வித்தியாசமான போட்டு, எல்லாரும் என்னை பார்க்கணும், அந்த இடத்துக்கு போகணும், எல்லாரும் என் மூஞ்சியை பார்க்கணும், என் உடையை பார்க்கணும், என்னை கலரை பார்க்கணும், அதை பார்க்கணும். எப்போ உனக்கு அப்படி இருக்குதோ நீ தான் பிசாசு, பெரிய பிசாசு, லூசி பேர்.
நாலு பேர் அப்படிதான்
அப்படி தான் டை ஷூ கோட்டு போட்டுட்டு மேடையில் ஏறுறாரு. ஜெபத்துக்கு வந்த விசுவாசிகள் யாருமே கோட்டு போட்டு வரல சபைக்கு, அவர் மட்டும் கோட்டு போட்டு மேலே ஏறுறாரு. எதுக்கு? எல்லோரும் என்னை பார், கலர் கலராக போட்டு மேடையில் ஏறுறாங்களாம், கலர் கலராக. நான் போட்டுக்கிற ட்ரெஸ் ஏதாவது உங்களை மயக்குதா? நான் முதலேருந்து உங்களுக்கு சொல்லிட்டு வரேன், சட்டம் இல்லை, நம்ம சபையில் சட்டங்கள் இல்லை. ஆனால் மற்றவங்களை முன்மாதிரியை வாழ்வதற்கான ஆவிக்குரிய வாழ்வு இந்த ஆவிக்குரிய சபை. அதனால் நீங்கள் லைட் கலரு சிம்பிளாக ரொம்ப ஜக ஜகன் பூ போட்டு அது இதெல்லாம் இல்லாமல் கலர் கலராக போடாமல் ஒரு வெளிர் கலர்கள், அது பச்சையாக இருக்கலாம், வெளிர் பச்சை, வெளிர் சாம்பல், வெளிர் சந்தன கலர், வெள்ளை, பால் கலர், எதையாவது ஒன்று கலர் உங்களுக்கு அதிகமாக இருக்கும்போது உங்கள் மனநிலை பாதிக்குது. சயின்ஸ் சொல்லுது, உங்கள் மனது பாதிக்குது. உங்களுக்கு இருட்ட கலர்களை ரொம்ப டார்க் கலர் இருக்கும்போது உங்கள் வெப்பம் உங்கள் உடலை அதிக தாக்குது. உங்களுடைய உடலில் வெப்பம் மாறும் போது உங்களுடைய சுரப்பிகள் மாறுது, உங்கள் சிந்தனை மாறுது, உங்கள் அமைதி மாறுது, உங்கள் உடல் மாற்றம் ஏற்படுது. சத்தியம் உள்ளே போக விடாது. இது நான் சொல்ல, சயின்ஸ் சொல்லுது.
அப்போது வெள்ளை புடவை ரொம்ப நல்லதுன்னுது. நான் வெள்ளை புடவை கட்டாயப்படுத்தலை. வெண்மையானதை போருங்க. மற்றவங்க பார்வைக்கும் உங்களை பார்த்த உடனே அவங்களுக்கு விகாரம் ஆயிராது, அவங்களுக்கு கோபம் வந்துடாது, உங்களுக்கு கோபம் வந்துடாது. கலரை பார்த்து சண்டை போடுறவங்க இருக்கான், கலரை பார்த்து இருக்கிறவங்க இருக்கான். பெண்களுக்கு எந்த கலர் பிடிக்கணும் ஆம்பளை போடுறவன் இருக்கான் பிசாசு. ஆம்பளைக்கு எந்த கலர் பிடிக்கும்னு பெண்கள் போடுறவங்க இருக்காங்க. அது நான் படிச்சிருக்கிறேன். சபையிலே அப்படி கவர்றதுக்காக வரியா ஆபரணங்கள், ஆடைகள். அப்போ நம்ம முன்மாதிரியாக இருக்கிறோம். யாருக்கு முன்மாதிரியாக இருக்கோம்? யாருக்கு முன்மாதிரியாக இருக்கோம்? அப்போ உணவு உடையில் வந்து நம்ம ஆவியில் வளர்ந்துருக்கோமா? ஆவியை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆவியான்னு சொல்கிறாரு, எதில் வளர்ந்துருக்கிற, எதில் தெளிவாக இருக்கிற? அப்போ கலர் போடக்கூடாதா? கல்யாணத்துக்கு போக போட்டுக்கோ, வேலைக்கு போக போட்டுக்கோ, எங்கேயோ போட்டு போ, அது உன் விருப்பம். சபைக்கு வரும்போது இப்போ நாளைக்கு உங்களை அடுத்த வாரமே போட சொல்லி, ஏன்னா உங்கள்கிட்ட இல்லாமல் இருக்கலாம். ஒரு வருஷத்தில் கொஞ்சமாக வாங்கும் போது மாற்றிக்கங்க. ஒரு 2 புடவை 2 சேலை வச்சுக்கோங்க. மாற்றி கீற்றி வாரம் வாரம் ஒன்று. நான் 2 சட்டை தான் வச்சுருக்கிறேன் இந்த ஜபத்துக்கு, அதுதான் மாற்றி மாற்றி போடுறேன். என்னுடைய ஆவி எப்படிப்பட்ட ஆவி? தங்களுடைய ஆவியை அறிந்து வாழ்கிறவன் பேறு பெற்றவன் பாக்கியவான். தங்களுடைய ஆவி அறிந்து வாழ்கிறவன் பாக்கியவான். எனக்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் உள்ளத்தில் இருக்கா? போடுறதுக்கு ஒன்றுமே இல்லை, பரவாயில்ல, தப்பு இல்லை. அவங்க அப்படியே போடணும் போடணும் போடணும், எனக்கு இல்லை அது இல்லை இது இல்லை ஏங்கிட்டு தெரியா? சிலருக்கு இருந்து கூட போடாதவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கு பாக்கியவான். இல்லைன்னு போடாமல் இருந்துட்டு எல்லாரும் எல்லாம் போடுறாங்க, எனக்கு இல்லை, எல்லாரும் அழகாக வச்சிருக்காங்க, எனக்கு இல்லை, அப்படியேக்கா உனக்கு இருக்கா? அது ஒரு பிசாசு. அப்படியே வைக்காதுன்றாரு. எல்லாருக்கும் இல்லாதனால, நான் இல்லாதனால போட, இல்லாதனால போடுறதுல அதெல்லாம் பெரிய பரிசுத்தம் இல்லை, இருந்து போடாமல் தான் பரிசுத்தம். பிரைஸ் எல்லாம். இப்போ இவையெல்லாம் தியாகம். யாருக்காக? தேவனுக்குள்ள பலரை கொண்டு வர்றதுக்கு முன்மாதிரியாக வாழ வேண்டியிருக்கு. பலரை பரிசுத்தப்படுத்துறதுக்கு நம்மளை ஒடுக்கிக் கொள்ள. இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோ, இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோ. உபாகமம் 22:5. ஆண்களின் உடைகளை பெண்கள் தரிக்கலாகாது, பெண்களின் உடைகளை ஆண்கள் தரிக்கலா. அப்படி செய்கிறவர்கள் எல்லாரும் உன் தேவனாய் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். இன்றைக்கு இந்த காலத்தில் நிறைய அம்மாக்கள் அப்பாக்கள் தங்களுடைய பொம்பளை பிள்ளைகளுக்கு ஜீன்ஸ் பேண்ட் வாங்கி, டைட்டு பேண்ட்டை வாங்கி, பனியனை வாங்கி கொடுத்து அழகு பார்த்து நடத்த விடுறாங்க. தெருவில் அப்படிதான் போகுதுங்க. அதில் பாதி ஷார்ட்ஸ் போட்டு போகுதுங்க. இந்த அசிங்கமான கல்ச்சரு எங்கேருந்து வந்துச்சோ தெரில. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இவ்வளோ, இந்தியா பூரா உலகம் பூரா இருக்குது. இவ்வளோ கேவலமாக இருக்குது. சில பொம்பளை பிள்ளைங்க போடுறத காப்பு தோடுலாம் ஆம்பளை பிள்ளை போட்டு தர்றான்.
சபை பாஸ்டர் பையன் போட்டுக்கிட்டு தரான். இந்த முடி வித்தியாச வித்தியாசமாக வெட்டிக்கிட்டு தராங்க. நீ நல்லா வெட்டிக்க, அழகாக வெட்டிக்க, சீவுறதுக்கு வெட்டிக்க, உன் சீவுறதுக்கு நியாயமாக வெட்டுறதை வெட்டிக்க. வித்தியாச வித்தியாசமாக குடிசை மாதிரி வெட்டிக்கிறது, இப்படி தொங்குறது மாதிரி வெட்டிக்கிறது, என்னென்னமோ வெட்டிக்கிறது. முடி வெட்டுறதுலேருந்து பெண்கள் பியூட்டி பார்லர் போய் வித்தியாசமாக வெட்டிக்கிறாங்க. சபைக்கு போகிறதுக்கு வார வாரம் பியூட்டி பார்லர் போயிட்டு தான் சபையில் வந்து மேடையில் ஏறி பாட்டு பாடுறாங்க பெண்கள். சபை அப்படி சபை இருக்குது. பேரெல்லாம் சொல்ல எனக்கு அந்த பேரெல்லாம் சொல்ல தேவையில்லை. சபைகள் அவங்க தான் பணக்கார சபை, அங்கே தான் கூட்டம் அப்படியே நிற்கிது. அப்போ எப்படி இருக்கிறோம்? உடையில் எப்படி இருக்கோம்? ஆண்கள் போடுற ட்ரெஸ்ஸு பெண்கள் போடுற ட்ரெஸ்ஸு அணிகலன்களை ஆண்கள் போடக்கூடாது. ஆண்கள் செயின் போட்டிருக்கிறது சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன். இந்த லைட்டாக ஒரு செயின் போடுவாங்க. அது சில ஆண்களுக்கு கல்யாண டைமில் போட்டிருக்காங்கன்னு நான் பார்த்துருக்கேன். அதே பெரியவரெல்லாம் இருந்தாலும் ஆண்கள் தங்க செயின் போடும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சமீப வருடங்களை பார்க்குறேன், ஒருத்தர் நல்லா பெண்கள் போடுற மாதிரி போட்டிருக்கான். பெண்களே அப்படி போடக்கூடாது, அவ்வளோ பெரிய தடிமம் ஆம்பளை போட்டிருக்கான். ஆம்பளை பொம்பளை இடம் பொம்பளை இருக்கிற காலத்தில் விதவிதமாக ட்ரெஸ் போட்டு கேத்தலிக் சர்ச்சுக்கு வந்தாங்க. இருக்கிற காலத்தில் ஃப்ளைட்டில் வந்து கல்யாணம் பண்ணாங்க. அவ்வளோ இருக்கிற காலத்தில் அவங்க ட்ரெஸ்ஸாக போடுவாங்க. அந்த கல்யாணத்தை நான் தான் நின்றேன். அப்படி போட்ட குடும்பம் இல்லாத காலத்தில் கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி உட்கார்ந்தாங்க. ஏன் சர்ச்சுக்கு? அப்போ நான் கேத்தலிக் ஏன் சர்ச்சுக்கு வரலன்னு கேட்டால், துணியே இல்லை, ஆடையே இல்லை, எல்லா பிள்ளைகளுக்கு கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு, நான் கோயிலுக்கு எப்படி வருவேன்? அந்த அம்மா கேட்குது. புரியுதா? நீ எப்பவுமே ஒழுங்காக உடுத்திருந்தா ஆண்டவர் கொடுத்துருப்பாரு இல்லையா? இருக்கிற காலத்தில் எனக்கு ஆண்டவர் கொடுத்தா நான் உடுத்தக்கூடாது, இந்த ஆள் ஏன்னு சொல்கிறான், இவனுக்கு என்ன வேலை? இப்படிலாம் போதிக்கிறவன் என்ன சபை, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி போகிறவங்க இருப்பாங்க. சோத்துக்கே இல்லாத காலத்தில் அப்புறம் கோயிலுக்கே போக மாட்டேன், சபைக்கே போக மாட்டேன் இருப்பாங்களா இல்லையா? நீ எல்லா காலத்துக்கும் ஒரே மாதிரி இரு, ஆண்டவர் உன்னை நடத்த போகிறாரு, உன் தேவையை கொடுப்பாரு. நீ வித்தியாசமாக வாழும்போது வித்தியாசமாக வாழ்ந்துருவ. அப்படி இல்லாத காலத்தை எப்படி போவ? 4 பேர் முன்னால் எப்படி போவ? எதுவுமே இல்லை, நான் எங்கேயுமே போக மாட்டேன், கல்யாணத்துக்கு போக மாட்டேன் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, கல்யாணத்துக்கு போக மாட்டேன். ஐஸ்வர்யவான் சொல்ற லூக்கா 16:19 ஐஸ்வர்யம் உள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அவன் இரத்தாம்பரமும் வெளியேற பெற்ற வஸ்திரமும் தரித்து அனுதினமும் சம்பிராயம் வாழ்ந்து கொண்டிருந்தான். சம்பிராயமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். தென்னாவட்டாக வாழ்ந்திருந்தானாம். நல்லா சாப்பிட்றது, நல்லா உடுத்துறது, வித்தியாசமாக வாழ்ந்திருந்தானாம். ஐயோ எங்களுக்கு காசு இல்லைனாலும் அப்படிதான் வாழலை. இன்னைக்கு காசு இல்லாத ஆளு கூட நான் பார்க்குறேன், குடியாவி, ஆண்கள்கிட்ட குடியாவி, போதாவி, வாலிபட்ட போதாவி, சீரழிதா இல்லையா?
குடும்பம் சீரழியுதா இல்லையா? என்ன ஆவி இயக்குது? போதை ஆவி. இன்னைக்கு வாலிப அப்பா குடிச்சாரு, பிள்ளைங்க வந்து போதை. அது பிள்ளைங்க எப்படி? பொம்பளை பிள்ளைங்க இன்னைக்கு குடிக்குது, பொம்பளை பிள்ளைங்க போதை போடுது. நிறைய ஏரியாவில் எந்த பையன்கிட்டையும் பழக விடாதீங்க பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை. பக்கத்து வீட்டு பையன்கிட்ட கூட பழக விடாதீங்க. ஆம்பளை பிள்ளை தான் நினைக்காதீங்க, பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைகள் தான் பழகுதுன்னு நினைக்காதீங்க. பழகக்கூடாது. கை போட்டு பேசுறது இருக்கக்கூடாது. பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை மேலே கை போட்டு பேசக்கூடாது. ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை மேலே கை போட்டு பேசக்கூடாது. பிரைஸ் சபையில் கூட பொம்பளைகளும் ஆம்பளைகளும் உட்காந்து ககலக்கக்கூடாது. வீடுகளில் கூட கொஞ்ச நேரம் ஒன்று ரெண்டு பேசலாம். அது வாலிப பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகளோட ஆம்பளை பிள்ளைங்க பேசக்கூடாது. ஆம்பளை பிள்ளைகளோட பொம்பளை பிள்ளை பேசக்கூடாது. பேசணும்னா ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கதை பேசக்கூடாது. பொம்பளைகிட்ட உட்காந்து கதை பேசுறது ஆம்பளையோட கூடாத காரியம். ஆம்பளைகிட்ட உட்காந்து கதை பேசுறது பொம்பளைகள் கூடாத காரியம். ஒரு காலத்தில் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இந்த காலத்தில் எல்லாம் தெரியும். வாட்ஸ்அப் ஒன்று இருக்குது. பொம்பளை பிள்ளைகளை ஏமாத்துறதுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறான், ஆம்பளை பிள்ளை ஏமாத்துறதுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறான். இப்போ யார் யாரை ஏமாத்துறதில்ல, வாட்ஸ்அப் ஒன்று நல்லா கிடச்சிச்சு, தனித்துவமான தொடர்பு. உன்னை கெட்டுக்கிறது அந்த வாட்ஸ்அப்பில் டிலீட் பண்ணு. உனக்கு அந்த பொண்ணுக்கு தொடர்பு இருக்கா? திருமணம் செய்வது தப்பு இல்லை. ஏமாத்துற ஆவியெல்லாம் வேணாம். ஃபோன் பேசுறது, தூக்கிட்டு ஓடுறது, மறைவாய் பேசுறது, எங்கேயா ஓடுறது, எல்லாரும் முன்னாலே பேசு. திறந்த புத்தகம் போல் இருப்பார் ஆவியில் இருக்கவன். கணவன் தெரியாமல் மனைவி பேசுறது, மனைவி தெரியாமல் கணவன் பேசுறது, சாட் பண்ணுறது, என்ன ஆவிகள்? வேறு சபைக்கு போகிறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பேசு, ஸ்பீக்கர் போட்டு பேசு. ஏன் பயம் உனக்கு? டிஸ்டர்ப் ஆகுதுன்னா சரி. நீங்கள் வீடுகளில் தெரியாத காண்டாக்ட், என் காண்டாக்ட் எல்லாத்தையும் எடுத்து பாரு, யார்ட்டையா கொடுக்க முடியுமா செல்லை? உன் செல்லை எடுத்து கொடுக்க முடியுமா யார்ட்டையாவது? நீ ஆவியில் இருக்கிற. உன் செல்லை யார்ட்டையும் கொடுக்க முடியலையா? நீ ஆவியில் இல்லை, நீ தான் சாத்தா.
பிரைவசி.
பிரைவசி அது உலகம் சொல்லுது.
தெய்வ
வாலிப பிள்ளைகள் தான் சொல்கிறேன், யார்கிட்ட ஏதாவது கொடுக்கணும்.
தெய்வாசி.
யார் வேணாலும் என் செல்லை பாருங்க, கொடுக்க முடியுமா? இந்த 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 2G செல்லை சொல்லலை, ஸ்மார்ட் ஃபோன் செல்லை சொல்லிக்கிட்டு இருக்கேன். கொடுக்க முடியுமா? நீ என்ன பண்ற?
முடியாது.
ஆண்டவருக்கு தெரியும், அவருக்கு தான் தெரியுமே. வானத்துக்கு தெரியும், நீ பார்க்கறது தெரியுமே, எங்களுக்கு தான் தெரியுமே. பிசாசுக்கு தெரியும், எங்களுக்கு தான் தெரியுமே. நியாய சங்கத்தில் ரோபோ வந்து சொல்லும், இந்த ஆள் என்னென்ன பார்த்தா இவங்க என்னென்ன செஞ்சாங்கன்னு ரோபோ சொல்லும். இப்போ நீங்கள் என்ன செய்யறதெல்லாம் ரோபோ கண்டுபிடிச்சி வச்சிருக்கு. நீங்கள் காலை எந்திரிச்சதுலேருந்து நான் படுக்கும் போது நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணீங்க யார் இப்போ தெரிஞ்சு வச்சிருக்கா? உங்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தையே உங்கள் செயலை இப்போ யார் தெரிஞ்சு வச்சிருக்கா?
ரோபோட்டிக்கு எல்லா ரோபோ கூகுள் மட்டும் இல்லை, மைக்ரோசாஃப்ட் எல்லா இதுக்கும் தொடர்பு இருக்குது. எல்லா ஏஐயும் அது அதுக்கு தகவல் கொடுத்துருதான். இதுக்கு என்ன ஸ்டோரேஜ் இருக்கோ அதெல்லாம் அதுக்கும் கொடுத்த கேட்டால் கொடுத்துருதான். அதனால் இதுகிட்ட அது வாங்கிக்கிறது, அதுக்கிட்ட இது வாங்கிக்கிறது, உங்களை பற்றி எல்லா டீட்டெயிலும் எல்லாம் கொடுத்துருது, ஷேர் பண்ணிடுது. ஆனால் நம்முடைய டீட்டெயிலாம் பரலோகத்தில் போன வானத்துக்கு சரி பாவம் தெரியாமல் நம்ம மறைச்சிக்கிறோன்னு சாத்தான் போய் சொல்லிகிட்டே இருப்பான். ஏய் நீ எக்ஸ்ட்ரா சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னா பாருங்க இந்த ரோபோ கூப்பிட்டு வரேன்னு கூட்டியாருன்னு சொல்ல வச்சிடும். தப்பிப்பீங்களா? சினிமா பார்க்குறது, டிவி பார்க்குறது, அப்புறம் விளையாடுறது, கேம் விளையாடுறது. கேம் விளையாடுற மூளையே வேலை செய்யாது, படிக்கவே படிக்காது, எதுவும் தங்காது, மறதி ஆகும், மறதி, எதுவுமே ஞாபகம் இருக்காது. வீடியோ பார்க்குறது, படம் பார்க்குறது, வந்த படம் எதுவுமே நான் பார்க்காது இல்லைன்றான் சில ஆளுங்க. என்ன ஆவிகள் இருக்குது? எனக்கெல்லாம் தமிழ் படமே எதுவுமே தெரியாது. என் வாழ்க்கையிலே நான் தமிழ் படம் பார்த்ததில்லை. சினிமாவுக்குள்ளே நான் போய் இங்கிலீஷ் படம் ஒன்று ரெண்டு பார்ப்பேன், அப்போ பார்த்தது. ஜவத்துக்கு வந்து அன்னையிலேருந்து சினிமாக்குள்ளே போகலை. கிரிக்கெட்னா என்னது? அது சூதாட்டம், அது ஒரு சூதாட்டம். அது யார் ஜெயிக்கணும் நல்லா பிளான் எழுதி WWE மாதிரி இவன் தான் ஜெயிக்கணும், இவன் அதை உட்காந்து கிரிக்கெட் விளையாடுனா டிவியில் உட்காந்து 10 மணிக்கா அவர் கணக்காக உட்கார்றது, வேலைக்கு போகாமல் உட்கார்றது. ஜவத்துக்குன்னா எனக்கு வேலை இருக்குங்க, ப்ரேயருக்குன்னா நாள் இல்லை. கிரிக்கெட்டுக்குன்னா லீவு போட்டு வீட்டில் இருக்கான். டிக்கெட் வாங்கிட்டு 4000 5000 10,000 கொடுத்து டிக்கெட்டுக்கு போய் கிரவுண்டில் நிற்கிறான். ஒரு ஏழைக்கு கொடுக்க மாட்டான், ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கொடுக்க மாட்டான். எவ்வளோ மோசமான உலகம். நான் சொன்னது உலகத்தாரை சொல்லலை, ஆவிக்குரிய சபை மக்களை சொல்கிறேன். நான் சொல்கிறது ஆவிக்குரிய சபை மக்களை மட்டும் சொல்ல, பாஸ்டர்களை சொல்கிறேன், பெரிய ஆளு விளம்பரமான ஆளுகளை சொல்கிறேன். இந்த நிலை இந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கேடுகெட்ட சமுதாயம். இவங்க வாழ்க்கை முறை மற்றவங்களை மாற்ற போகுது, இவன் வாழ்க்கை முறை மற்றவங்களை மாற்ற போகுதா? அவனை பார்த்து இருக்கிறவன் கெட்டு போகிறான். கவனமாக இருக்கணும். ஒரு ஆத்மா, ஒரு குடும்பம், மற்ற நம்ம தெருவில் இருக்கிறவங்க, நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கவங்க, நம்ம குடும்பம், பிள்ளைங்க எல்லாருக்கும் முன்மா இருக்கணும். எனக்கு பிள்ளைகளுக்காக தான் ஃபஸ்ட்டுலாம் நான் யோசிப்பேன். நம்ம ஒரு தப்பு செஞ்ச பிள்ளைகளை பாதிக்கும், நம்ம ஒரு தப்பு செஞ்ச பிள்ளைகளுடைய அழிவு, நம்முடைய தப்பு செஞ்ச பிள்ளைகளுக்காக அப்படிலாம் யோசிச்சிருக்கேன். இல்லைன்னா நம்ம தைரியமாக போயிருப்பேன். ஆண்டு பிள்ளைகளை மெயினாக பிறகு தான் ஃபஸ்ட்டு நிறுத்தலைன்னு வச்சுங்களேன், பாவம் செய்வதில் எனக்கெல்லாம் பயம் வந்திருக்காது. எப்படியோ ஏதோ ஒன்று நடந்திருக்கும். ஆண்டவர் எப்படா இவனை மாத்துறதுக்குன்னு பிள்ளைகளை முன் நிறுத்துறாரு. ஓ, நம்ம நல்லா இருந்தால் ஆண்டவர் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, நம்ம நல்லது செஞ்சால் தான் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, நம்ம ஆண்டவர் பிள்ளையாக இருந்தால் தான் அவங்க பிள்ளையாக இருப்பாங்க. இப்படியே யோசிப்பேன் நிறைய தடவை. ஹல்லேலூயா.
என் பிள்ளை எக்கெடுக்கிட்டு போட்டு, என் குடும்பம் எங்கிட்டு போட்டும், நான் பாட்டுக்கு எப்படியோ வாழ்கிறேன், நாய் பேயா நான் பண்டியாக வாழ்கிறேன்னு சொல்லி தெரியக்கூடாது. பெண்களும் அப்படி ஆகிட்டாங்க, ஆண்களும் அப்படி ஆகிட்டாங்க. Praise the Lord. என் பையன் பரலோகம் போவானா, என் பொண்ணு பரலோகம் போகுமா, நான் பரலோகம் போவானான்னு யோசிக்கிற ஒரு ஆணும் பெண்ணும் தான் தேவனுக்கு பிரியமானவங்க. நான் என்ன செய்யணும், என்ன செய்யலை, உடைகள் எப்படி உடுத்துற, உணவுல எப்படி இருக்கிற, படிப்பில் எப்படி இருக்கிற, படிக்கணும் படிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வராமல் உன் படிப்பு தேவையில்லை, நீ விளங்காமே குடிச்சோர போயிடும். ஆண்டுடைய ஆராதனை அமராமல் நீ என்னத்தை படித்து கிழிக்க போற? நீ அமர்ந்து பார், ஆண்டு உன்னை உயர்த்துறார்கள். Praise the Lord. ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு சில காரியங்கள் சொன்னேன். உணவு, உடை, நம்முடைய வாழ்க்கை முறை பலரை மாற்றணும். முதல்ல நம்மளை மாற்றணும். ஆத்துமாவுக்கு உடல் அடிமையாக இருக்கணும், உடல் ஆத்மாவுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. ஆவியானவர் யார் உள்ளத்தில் இருக்கிறாரோ ஆத்மா ஆவியானவர் இணைந்து இருக்கும். அவர் ஆத்மாவை அடிமைப்படுத்துறது இல்லை ஆவியானவரே. அப்பொழுது ஆத்மாவுக்கு சுதந்திரத்தை கொடுக்கிறார். உடல்கிட்ட பிடுங்கி, உடல்கிட்ட பிடுங்கி ஆவியானவர் ஆத்மாவுக்கு சுதந்திரத்தை கொடுக்கிறார். இந்த உடல் ஆத்மாவுக்கு அடிமைப்பட்டு இருக்கு. அப்போ அதுக்கு அவ்வளோ கோபம் வருது. எதுக்கு? உடலுக்கு. பிசாசை கூப்பிடுது. இந்த ஆத்மா ஆவியானவர் இணைந்து என்னை அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆவியானவர் ஆத்மாவை அடிமைப்படுத்தல, சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த சுதந்திரம் இந்த ஆத்மாவுடைய அந்த உடலுக்கு இருக்கு. வா, நீ எனக்கு வந்தீனா தான் நான் இந்த ஆத்மாவை அடிமைப்படுத்த அந்த ஆவியான் விலகி போயிடுவார். இந்த சாப்பாட்டை பாரு, இந்த உடையை பாரு, இந்த உணவை பாரு, இந்த ஆபரணத்தை பாரு, இந்த மனுஷனை பாரு, அவன்கிட்ட பழகு, இவன்கிட்ட பழகு, இங்கே போ, அங்கே போ. முதல்ல சொல்றது பிசாசு இல்லை, உடல். இந்த உடல் தான் எல்லா ஆவியும் செயல்பட்டு பிசாசை கொண்டாந்து வச்சுக்குது. இப்போ யார் அடிமையாகிறது? ஆத்மா. ஆவியான என்ன செய்கிறாரு? விலகி நிற்கிறார். அப்போ நம்ம ஆத்மாவுக்குள் உடல் அடிமைப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா ஆவியான் நம்மளோட இருக்கிறார். ஆவியான் நம்மளோடு இருந்த ஆத்மாக்குள்ள உடல் அடிமையாக இருக்கிறதுக்கு எப்போ ஜெபம் சத்தியம், ஜெபம் சத்தியம், ஜெபம் சத்தியம், ஜெபம் பண்ணுறது, துதிக்கிறது, ஆராதிக்கிறது, கூடுறது, வர்றது, தனித்து இப்படி இருக்கிறவன் பேர் பெற்றவன் பாக்கியவான், தப்பித்து பிழைப்பான். இனி வர்ற காலம் பொல்லாத காலத்தில் தலை நிமிர்ந்து நிற்பான், நிற்க முடியும். இது இல்லையா நீ தான் மொதல் அழியிறன்றார். அழிவில் நீ தான் மொதல் காலியாகிடுவேன், காணா போயிடுவேன். அதனால் உடனே நீ காத்துக்கொள்ள ஆவியானுக்குள்ளே இரு. எச்சரிப்பு சத்தம் எங்கும் கேட்குது. ஹல்லேலூயா. எச்சரிப்பு சத்தம் எங்குமே கேட்குது. ஆமென், ஆமென்.